உலகில் பல்வேறு இனம், மொழி, மதம் ஆகியன இருக்கின்றன. இதில் இனம் நாடு சார்ந்தும், மொழி தொடர்பு சார்ந்தும், மதம் கடவுள் சார்ந்தும் மனிதனுக்கு மனிதனே போட்டுக்கொண்ட கோடு. இதில் மதம் என்ற கோட்டுக்குள் உலகில் பல்வேறு விதமான மதங்கள், 100க்கும் மேற்பட்ட மதங்கள் அதற்கதற்கென்றே தனித்தனி கோட்பாடுகளை கொண்டு அமைந்துள்ளது. ஆனால் உலகில் உள்ள எல்லா மதமும் கூறும் ஒரே ஒரு சமமான கருத்து எந்த வகை உயிரினங்களுக்கும் தீங்கு விளைவிக்க கூடாது என்பதே. இதுபோல் வரையறைகள் உயிரினங்களின் மீது இருக்கும்போது மனிதனுக்கும் அதேதானே. ஏனென்றால் அனைத்து கடவுள்களை பொறுத்தவரை மனிதனும் ஒரு உயிரினம்தான். அப்பொழுது மனிதனுக்கு மனிதன் தீங்கு விளைவிக்காமல் உதவியாக இருக்க வேண்டும் என்பதே மதங்களின் கருத்தும் கூட. ஆனால் இன்றைய காலத்தில் கடவுளுக்கே நேரம் ஒதுக்க முடியாத மனிதர்களின் மத்தியில் மனிதாபிமானத்தை எங்கு பார்க்க முடியும்? இதோ இந்த புகைப்படத்தை பாருங்கள். இது தற்போது அனைத்து சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்றது. இதில் ஒரு சிறுமி கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு அனைவரும் உடுத்தி மகிழும் கிறிஸ்துமஸ் தாத்தா முகமூடியும் மற்றும் ஆடையும் சாலை ஓரத்தில் இருக்கும் மர நிழலின் அடியில் விற்று வருகிறாள். களைப்பால் அங்கேயே படுத்து உறங்கி விடுகிறாள். இந்த நிலையில் சமூகத்தில் இருக்கும் சில துரோகிகள் தவறாக இந்த சந்தர்ப்பத்தினை பயன்படுத்துவார்கள். இது இங்கு மட்டுமில்லை, இதேபோல் பல இடங்களில் பல சின்னஞ்சிறு பிள்ளைகள் தன் பசியை போக்கிக் கொள்ள உழைத்து வருகின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் யார் உதவுவார்? அவரவர்களின் நம்பிக்கைக்கு உண்டான தன் மத கடவுள்களா நேரடியாக வந்து உதவ முடியும்? இல்லை, உதவுவது என்னவோ கடவுள்தான், அதுவும் நல்ல மனிதர்களின் உருவில். இந்த கஷ்டத்தில் தத்தளிக்கும் இவளை போன்ற சிறு குழந்தைகளுக்கு உதவும் மனிதர்கள் அவர்களுக்கு கடவுள்தானே. வீணாக ஆரவாரம் செய்து மற்றும் விளம்பரங்களை செய்யும் பெரிய கடைகளில் வாங்கும் பொருளை இதுபோல் கடினப்படுவோரிடம் வாங்கலாமே. எங்கோ ஒரு இடத்தில் பெய்த மழையினால் உண்டான நதி அந்த நீரை கடலில் கொண்டு சேர்க்கும். அதற்கு இடையில் பல இன்னல்களை கடக்கும். இருந்தும் நீரை கடலில் சேர்த்தவுடன் நதி சந்தோஷப்படும். ஓட்டத்தில் ஓசை அமைதி பெறும். அதுபோல நம் வாழ்க்கையில் எவ்வளவு கடினங்கள் இருந்தாலும் இதே போல் உள்ளவர்களுக்கு உதவும் பொழுது மனம் அமைதிப்படும். நீங்கள் இதே போல் யாரையாவது பார்த்தால் அவர்களுக்கு உதவ அவர்கள் விற்கும் பொருளை நீங்கள் மனம் மகிழ்ந்து வாங்குவீர்களா என்பதை கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.